சென்ற வார வகுப்பில் திருமண பொருத்தத்துக்கான ஒரு முன்னோட்டம் அப்படின்ற தலைப்பில் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும் அல்லது திருமண பொருத்தத்தில் என்ன எதிர்பார்க்கணும் அப்படின்ற விஷயங்களை பற்றி ஒரு முன்னோட்டமாக கொடுத்துருந்தோம். இப்போ இந்த வாரத்தில் இருந்து நாம் பார்க்க போகிறது திருமண பொருத்தங்கள் என்னென்ன பார்க்க போகிறோம், அதை எப்படி பார்க்க போகிறோம், அதுக்கு ஒருவேளை ஏதாவது விதிவிலக்குகள் இருந்தால் அல்லது அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருந்தால் இதெல்லாமே நாம் பார்க்க போகிறோம். முதல்ல நாம் ஏற்கனவே சொன்னபடி நட்சத்திர ரீதியாக தசவித பொருத்தங்கள் பார்க்க போகிறோம். ஆனால் மூல நூல்களில் பெரும்பாலான மூல நூல்களில் கொடுத்துருக்க விஷயங்களை மட்டும் இங்கே சொல்லியிருக்கோம். சில மாறுபட்ட கருத்துக்கள் மூல நூல்கள்லையும் உண்டு. அப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 13 வகையான நட்சத்திர ரீதியான பொருத்தங்கள் பெரும்பாலான மூல நூல்கள் சஜஸ்ட் பண்ணுது. அதில் நான் ஏற்கனவே 11 சொல்லியிருந்தேன். அதாவது தின பொருத்தம், கண பொருத்தம், மாகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம். இந்த 11 பற்றி ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். இந்த 11 தான் தசவித பொருத்தங்கள்னு சொல்கிறோம். அதாவது 10 பொருத்தங்கள் இந்த 11 தான் நம்ம சொல்கிறோம்னு சொன்னோம். அடுத்ததாக இன்னும் 2 பொருத்தங்கள் பற்றி மூல நூட்கள் சொல்லியிருக்கிறதுனா, ஒன்று விருட்ச பொருத்தம், இன்னொன்று பக்ஷி பொருத்தம். விருட்ச பொருத்தம், பக்ஷி பொருத்தம் இந்த ரெண்டும் வந்து நடைமுறையில் பெரும்பாலான இடங்களில் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஏன்னா அதுக்கான சூழ்நிலைகள் மாறி இருக்கிறது தான் காரணம். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படிமா. இப்போ வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னா ஒரு வீட்டில் வந்து 100 வீடுகள் வளர்த்துட்ருக்கோம். அப்போது இந்த விருட்ச பொருத்தமும் பக்ஷி பொருத்தமும் இப்போ நாம் அதிகமாக பயன்படுத்துறது இல்லை. அதனால் பெரும்பாலான நூட்களில் மென்ஷன் பண்ணிக்கலாம் அந்த 13 கொடுத்துருக்கோம். ஆனால் நாம் பார்க்க போகிறது 11. அந்த தசவீத பொருத்தங்கள் சொல்லப்பட்ட 11 தான் பார்க்க போகிறோம். அடுத்ததாக ஜாதக ரீதியாக என்ன பார்க்க போகிறோம்? ஜாதக ரீதியாக தோஷங்களை பார்க்க போகிறோம். தோஷங்கள் அப்படின்றது என்ன? சூரிய தோஷம் இருக்கலாம், சந்திர தோஷம் இருக்கலாம், செவ்வாய் தோஷம் இருக்கலாம், புதன் தோஷம் இருக்கலாம், குரு தோஷம் இருக்கலாம், சுக்கிரன் தோஷம் இருக்கலாம், சனி தோஷம் இருக்கலாம், ராகுகேது தோஷம் இருக்கலாம், களத்திர தோஷம் இருக்கலாம், மாங்கல்ய தோஷம் இருக்கலாம், குடும்ப தோஷம் இருக்கலாம், புத்திர தோஷம் இருக்கலாம், இல்லை பூர்வ புண்ணிய தோஷம் எனப்படுகிற பூர்வ ஜென்ம கர்ம தோஷங்களும் இருக்கலாம். இந்த தோஷங்கள் அந்த ஜாதகத்தில் எந்த அளவு இருக்குது, அது ஏதாவது பாதிப்புகள் தரக்கூடிய நிலையில் இருக்கா, அந்த பாதிப்புகள் அவருடைய திருமணத்தை பாதிக்குமா, இதெல்லாம் ஜாதகத்தை வச்சு ரெண்டு பேருடைய ஜாதகத்தை வச்சு பார்த்தாகணும். இதனால தான் ஜாதக ரீதியாகவும் பொருத்தங்கள் கண்டிப்பாக பார்க்கணும்னு சொல்கிறோம்.
அப்போது நட்சத்திர ரீதியாக தசவித பொருத்தங்களும் ஜாதக ரீதியாக தோஷங்களையும் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, மேற்கொண்டு சில விஷயங்கள் பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, ரெண்டு ஜாதகங்களையும் வச்சுக்கிட்டு ரெண்டு ஜாதகங்களை வச்சு கம்பேர் பண்ணணும். அதை வந்து கம்பேர் பண்ணி தோஷ சாமியம் அளவு எந்தளவு இருவருக்கும் இடையில பொருந்தி போகும், இந்த திருமணத்தின் மூலம் அவருடைய ஆயுள் பலம் பலகீனம் ஆகாமல் இருக்கா அப்படின்ற விஷயம். அப்புறம் ரெண்டு பேருக்கும் வச்சு பார்க்கும் பொழுது புத்திர பாக்கியங்கள் எப்படி இருக்குது, அவங்களுக்கான அந்யோன்யம் எப்படி இருக்குது, ஜாதக ரீதியாக ரெண்டு பேருக்கும் அனுகூலங்கள் என்ன, யோக அனுகூலங்கள் என்ன, தசாபுத்தி நடப்பு நடக்கிறது அதை வச்சு அவங்களுக்கான அனுகூலங்கள் என்ன, தசா சந்திகள் எதுவும் வருதா, அப்படி இந்த விஷயங்கள் எல்லாமே அலசி ஆராய்ஞ்சி தான் அந்த ஜாதகத்தை பொருத்தம் பார்த்து பொருந்துதா இல்லையா நம்ம சொல்ல போகிறோம். இது மட்டும் இல்லாமல் பொருத்தம் பார்க்கறதோட ஒரு ஜோதிடரோட வேலை முடிகிறது இல்லை. இந்த சில தோஷங்களுக்கோ அல்லது சில நிலைகளுக்கோ பரிகாரங்கள் செய்தால் அந்த நிலைகள் தோஷங்களுடைய பாதிப்புகள் மட்டுப்படும். அப்போ அந்த ஜாதகத்தை வச்சு இந்த பரிகாரங்கள் சொன்னால் அந்த ஜாதகத்துக்கு பொருத்தங்களோடு இந்த பரிகாரங்கள் பண்ணினதுக்கப்புறம் நல்ல விதமாக இருக்குமா அப்படின்ற விஷயங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் பரிகாரங்கள் சொல்லணும். அதோடு மட்டும் இல்லாமல் சில தோஷங்களுக்கு சில கிரக நிலைகளுக்கு விதிவிலக்குகள் இருக்குது. சில விதிகள் இதே மூல நூல்கள் சொல்லியிருக்கு. அந்த விதிவிலக்குகள் பிரகாரம் இந்த ஜாதகங்கள் பொருந்துதா அப்படின்றதையும் மறக்காமல் பார்க்கணும். அப்படி பார்த்து அந்த விதிவிலக்குகளையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் திருமண பொருத்தங்கள் பார்க்கணும். இந்த திருமண பொருத்தங்களுக்குள்ள வகுப்பு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கவனமாக கொடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈடுபாடோடு நீங்கள் இதை பண்ண முடியும். தசவிகித பொருத்தத்தில் முதல்ல நாம் பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா தினப்பொருத்தம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தினப்பொருத்தம் வந்து நட்சத்திர பொருத்தம்னு கூட சொல்லப்படுகிறது. அதாவது மன வாழ்க்கையில் இணைய போகிற ஆணும் பெண்ணும் தங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக இருப்பாங்களா, அவங்களுடைய திருமண வாழ்வு இன்பமயமாக இருக்குமா அப்படின்றத இந்த தினப்பொருத்தம் மூலமாக நாம் தீர்மானிக்கிறோம். அப்போது இது எப்படி பார்க்கறது? பெண்ணோட ஜென்ம நட்சத்திரம், பெண்ணோட ஜனன கால ஜாதகத்தில் இருக்கிற சந்திரன் நிற்கிற அந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் சொல்லுவோம். அந்த நட்சத்திரத்திலேருந்து ஆணின் ஜென்ம நட்சத்திரம் வரை, இங்கே எப்பயுமே வந்து பெண்ணோட ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து தான் எண்ணிக்கை எண்ணணும், ஆணினுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணிக்கை எண்ணக்கூடாது. அப்போது பெண்ணோட ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஆணின் ஜென்ம நட்சத்திரம் வரைக்கும் எத்தனை அப்படின்னு சொன்னால் பெண்ணோட ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்தா அப்படி வரக்கூடிய எண்ணிக்கை 2, 4, 6, 8, 9, 11, 13, 15, 18, 20, 24, அப்புறம் 26. இப்படி வந்தால் அது தின பொருத்தத்தில் உத்தம பொருத்தம்னு சொல்கிறோம். இப்படி வராது எல்லாமே பொருத்தம் இல்லை.
அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த வராது பொருத்தம் இல்லைன்னு சொன்னால் அதுலேயும் ஒரு சில விதிவிலக்குகள் இருக்குது. என்ன விதிவிலக்கு? இப்போது 12வதாக வரக்கூடிய நட்சத்திரத்தில் முதல் பாதமாக இருந்தால் ஆணி நட்சத்திரம், அது மத்தியம பொருத்தம்னு சொல்கிறோம். அதே மாதிரி 14வதாக வருகிற நட்சத்திரத்தில் 4ஆம் பாதமாக இருந்தால் மத்தியம பொருத்தம்னு சொல்கிறோம். அப்புறம் 16வதாக வர நட்சத்திரத்தில் 3ஆம் பாதமாக இருந்தால் மத்தியம பொருத்தம்னு சொல்கிறோம். அதே மாதிரி மணமகள் மணமகளுக்கு பார்க்க போகிற ரெண்டு பேரும் ஒரே ராசியாக இருக்காங்க. அந்த ராசியில் பெண்ணோட நட்சத்திரம் ஆணின் நட்சத்திரத்துக்கு அடுத்து வருது. அதாவது பெண்ணோட நட்சத்திரத்துக்கு முன்னாடி வந்து ஆண் நட்சத்திரம் இருந்தால் அதுவும் பொருத்தம் உண்டு அப்படின்னு சொல்கிறோம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெண்ணுக்கு ஆண் நட்சத்திரம் 27ஆக வரும். இது ராசி பொருத்தம் இருக்குன்ற அமைப்பில் அது ஒத்து வருது அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதெல்லாம் விதி விலக்குகள். அடுத்ததாக இந்த தின பொருத்தத்தில் ஏக நட்சத்திரமாக இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் பொருத்தம் உண்டா அப்படின்னா, இதில் வந்து ஒரு 8 நட்சத்திரங்களுக்கு உத்தம பொருத்தம் உண்டு. அந்த 8 நட்சத்திரங்கள் என்னன்னு கேட்டால் ரோகிணி, திருவாதிரை, மகம், விசாகம், திருவோணம், ஹஸ்தம், உத்திரட்டாதி, ரேவதி. இந்த 8 நட்சத்திரங்களுக்கு திருமண பொருத்தத்தில் வந்து உத்தம பொருத்தம் தின பொருத்தம்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து பூரம், உத்திரம், சித்திரை, புனர்பூசம், பூசம், அஸ்வினி, கார்த்திகை, பூராடம், உத்திராடம், மிருகசிரீஷம், அனுஷம். இந்த 11 நட்சத்திரங்கள் வந்து மத்தியம பொருத்தம் அப்படின்னு சொல்கிறோம். இதே பரணி, ஆயில்யம், சுவாதி, கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 8 நட்சத்திரங்களை வந்து டோட்டலாக வந்து பொருத்தம் இல்லை, அது ஏக நட்சத்திர பொருத்தம் எடுக்கக்கூடாது அப்படின்னு விதிகள் சொல்லுவது. ஆனால் இதில் நடைமுறையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, விதி விலக்க நாம் என்ன பரிந்துரை பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ராசிக்குள்ளே இந்த ஏக நட்சத்திரங்கள் வரும். அப்போ வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகள் கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கும், கொஞ்சம் தான் வேறுபடும். அப்போது அவங்களுக்கு வரக்கூடிய கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அப்போ ஒருவேளை கஷ்டங்கள் அப்படின்னா ரெண்டு பேரும் கஷ்டங்கள் அனுபவிப்பாங்க, நல்லதாக இருந்தால் நல்லதாக அனுபவிப்பாங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக தோள் கொடுத்துக்கக்கூடிய நிலை அங்கே இருக்காது. அதனால் நடைமுறையில் ஜோதிடர்கள் ஏக நட்சத்திர பொருத்தத்தை அவாய்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறாங்க. இதுதான் உண்மை. இந்த தின பொருத்தம் என்பது நீங்கள் நல்லா கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா, நாம் ஏற்கனவே படிச்சிருக்கோம் கொஞ்சம் அடிப்படை ஜோதிடத்தில் தாராபலம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த தாராபலம் மாதிரியே கிட்டத்தட்ட இருக்கும். பாருங்க, இதில் எதெல்லாம் பொருத்தம் இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். 2, 4, 6, 8, 9 இந்த எண்ணிக்கையில் வரக்கூடியதுதான் பொருத்தம் இருக்குன்னு சொல்லி தாராபலத்தில் நல்ல தாராபலம் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி தான். அதனால் இப்போ தாராபலத்தை ஞாபகம் வச்சுன்னா கிட்டத்தட்ட தின பொருத்தத்தை நாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்றக்கா இந்த ஒரு டிப்ஸ்.
அடுத்ததாக தசவிகித பொருத்தத்தில் ரெண்டாவதாக பார்க்க போகிறது கணப்பொருத்தம். இந்த கணப்பொருத்தம் அப்படின்றது ஒரு ஆண் மற்றும் பெண்ணோட குணாதிசயங்களை பற்றி அறிந்துக்கிறதும், அந்த ஆண் மற்றும் பெண்ணுக்கு இடையில சண்டை சச்சரவு கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக வாழ்வாங்களா திருமணத்துக்கு அப்புறம் அப்படின்றது பார்க்க தான் அந்த கணப்பொருத்தம் அவசியமாக பார்க்குறோம். ஒருவேளை இந்த கணப்பொருத்தம் இல்லாமல் இருந்தால் அவங்களுக்குள்ள எதிரும் புதிருமா அல்லது எலியும் புனி மாதிரி அப்படி இருப்பாங்க. இந்த கணப்பொருத்தம் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா 27 நட்சத்திரங்களை வந்து 3 கணங்களாக பிரிச்சிருக்காங்க. இந்த 3 கணங்கள் என்னன்னா தேவகணம், மனுஷகணம், ராட்சச கணம். அப்போ இந்த தேவகணம் அப்படின்றது பொதுவாக நற்குணத்தையும், மனுஷ கணம்ன்றது நன்மையும் தீமையும் ரெண்டும் கலந்த ஒரு குணத்தையும், ராட்சச கணம்ன்றது தீமையான குணத்தையும் கொண்டதாக இருக்கிறதா அவங்க வரையறுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த தேவகண நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அஸ்வினி, மிருகசிரீஷம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், சுவாதி, திருவோணம், அனுஷம், அப்புறம் ரேவதி, 9. இதே மனுஷ கணங்கள் பார்த்தீங்கன்னா பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூரம், உத்திரம், பூராடம், பூரட்டாதி, உத்திராடம், உத்திரட்டாதி. இதே ராட்சச கணம் அப்படின்னா கார்த்திகை, ஆயில்யம், மகம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம். இப்படி 9 9 நட்சத்திரங்கள் ஒவ்வொரு கணத்துக்குமாக 3 கணமாக அவங்க பிரிச்சிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து பொருத்தம் எப்படி அப்படின்றத பார்ப்போம். இப்போது இந்த கண பொருத்தங்கள் எப்படி பார்க்கறது அப்படின்னா 3 கணம் அப்படின்னா இப்போ தேவகணம் தேவகணம், தேவகணம் மனுஷகணம், தேவகணம் ராட்சச கணம், அல்லது மனுஷகணம் மனுஷகணம், மனுஷகணம் தேவகணம், மனுஷகணம் ராட்சச கணம், இல்லை ராட்சச கணம் ராட்சச கணம், ராட்சச கணம் தேவகணம், ராட்சச கணம் மனுஷகணம் அப்படின்னு நம்ம இந்த 3 கணங்களையும் வரையறுக்கிறோம். அப்படிதானே பொருத்தமாக இருக்க முடியும். அப்போது இதில் பொதுவாக வந்து ஒரே கணம், அதாவது தேவகணம் தேவகணம், மனுஷகணம் மனுஷகணம், ராட்சச கணம் ராட்சச கணம், அப்படி இருக்கிறதெல்லாம் உத்தம பொருத்தங்கள். அப்படி இல்லாமல் அடுத்து பார்த்தீங்கன்னா பெண் கணம் மனுஷகணமாக இருந்து ஆண் கணம் தேவகணமாக இருந்தால் உத்தமம். அதே நேரத்தில் பெண் கணம் தேவகணமாக இருந்து ஆண் கணம் மனுஷகணமாக இருந்தாலும் உத்தமம். அப்போது இதுதான் வந்து உத்தம பொருத்தங்களை கணங்கள் அதிகம். அப்போ அடுத்து என்னவா இருக்க முடியும் அப்படின்னா பெண் கணம் ராட்சச கணமாக இருந்து ஆண் கணம் மனுஷ கணமாக இருந்தால் இது அதமம். ஆனால் அது அதமம்னு சொல்றத விட ஒரு அரை பாயிண்ட் மத்தியம நிலையில எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு சில மூல நூல்கள் சொல்லியிருக்கு. அதனால தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண் வந்து தேவகணம், ஆண் ராட்சச கணம், இது மத்தியம பொருத்தம் அரை பாயிண்ட்டு. அதே போல் பெண் மனுஷகணம் ராட்சச கணம், இதுவும் அதமம் தான். ஆனால் அங்கேயும் வந்து சில மூல நூல்கள் எக்ஸெப்ஷன் கொடுக்குது, அதனால் அரை பாயிண்ட்டாக எடுத்துக்கிறோம். பட் எல்லா மூல நூல்களுமே சொல்கிறது பெண் ராட்சச கணம் ஆண் தேவகணம் அதமம், அது 0 பாயிண்ட் தான், அதை சேர்க்கக்கூடாது அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுதான் எப்படி நம்ம அந்த கணங்களை வச்சு அந்த கண பொருத்தத்தை தீர்மானிக்கிறோம் அப்படின்றதுக்கான விஷயம். இதுலேயும் சில விதிவிலக்குகள் இருக்குது. அதாவது என்னென்னா, பெண் ராட்சச கணமாக இருந்து ஆண் மனித கணமாக இருந்தால் பெண்ணின் நட்சத்திரம் வந்து ஆணின் நட்சத்திரத்துக்கு 14க்கு மேலே இருந்து அதற்கு மேற்பட்ட நட்சத்திரமாக இருந்தால் அப்போ அந்த ராட்சச கணமாக இருந்தாலும் அங்கே தோஷம் இல்லை, அதை மத்தியமமாக எடுத்துகிட்டு பொருத்தலாம் அப்படின்றாங்க. இன்னொன்று, பெண்ணோட நட்சத்திர ராசி அதிபதியும் ஆணோட நட்சத்திர ராசி அதிபதியும் நட்பு கிரகங்களாகவோ ஆட்சி உச்சம் பெற்றவர்களாக இருந்தால் அந்த ஜாதகத்தில் அப்படி அமைஞ்சு இருந்தால் பெண் ராட்சச கணமாக இருந்தாலும் தோஷம் இல்லை அப்படின்ற விதிவிலக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து இந்த கணப்பொருத்தத்தில் சில விதிகளை கவனத்தில் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதில் முக்கியமான விதிகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. பெண்ணோட நட்சத்திர ராசியும் ஆணோட நட்சத்திர ராசியும் ஒரே ராசியாக இருந்தால் அவங்களுக்கு தனித்தனியாக நட்சத்திரத்தை வச்சு கணப்பொருத்தம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ராசி பொருத்தம் அவங்களுக்கு இருக்கிறதுனால கணப்பொருத்தமும் உண்டு. ரெண்டாவது, பெண்ணோட ராசி ஆணோட ராசி ஒன்றுக்கு ஒன்று சமசப்தமாக, அதாவது ஒன்றுக்கு மற்றொன்று ஏழாவது ராசியாக இருந்தால் கணப்பொருத்தம் உண்டு. அப்படி வர அந்த ஏழாவது ராசியில் ரெண்டுமே சமசப்த ராசிகள் ஏகாதிபத்தியம் ஒன்றா இருந்தால், அப்போ வந்து உதாரணமாக பார்த்தோம்னா மேஷம் ஆண் ராசி, அதே போல் துலாம் பார்த்தா பெண் ராசி. ஆனால் துலாமும் ரிஷபமும் ஏகாதிபத்தியம் ஒன்று, மேஷமும் விருச்சிகமும் ஏகாதிபத்தியம் ஒன்று. அந்த ஏகாதிபத்தியம் ஒன்றாக கொண்ட ராசிகள் ஆண் பெண்ணாக இருந்து வந்தால் அந்த ஏகாதிபத்திய அடிப்படையில் சமசப்தமாக இருக்கக்கூடிய இதற்கும் பொருத்தம் உண்டு. அடுத்தது வந்து ஆண் பெண் ராசிகள் ரெண்டு சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் அந்த ராசி அதிபதிகள் நட்பாக இருந்தால் பொருத்தம் உண்டு. ஆண் பெண் ராசிகள் ரெண்டு நவபஞ்சமமாக இருந்தால், அதாவது 9 5 வந்தாலும் அந்த ராசி அதிபதிகள் நட்பாக இருந்தால் பொருத்தம் உண்டு. பெரும்பாலும் 9 5 ஆகிற ராசிகளில் வந்து நட்பாகத்தான் அமையும். அடுத்து ஆண் பெண் ராசிகள் ரெண்டும் 2 12 வருது வந்து அந்த ராசி அதிபதி நட்பு இருந்தால் கண்டிப்பாக பொருத்தம் உண்டு. இதே ஆண் பெண் ரெண்டு பேருடைய லக்ன அதிபதிகள், இப்போது ஆணோட ஜாதகத்தோட லக்னாதிபதியும் பெண்ணோட ஜனனகால ஜாதகத்தோடைய லக்னாதிபதியும் ஒருவருக்கு ஒரு நட்பாகவோ சமமாகவோ இருந்தாங்கன்னா லக்ன அதிபதி பொருத்தம் உண்டு. அந்த லக்ன அதிபதி பொருத்தத்தோட கணப்பொருத்தம் சேர்றதுனால கணப்பொருத்தம் உண்டுன்னு அவங்கள எடுத்துக்கணும். ஆனால் இதில் வந்து சூரியன், சனி, சுக்கிரன் இவங்கெல்லாம் பரஸ்பரம் பகைவர்கள். அந்த லக்ன அதிபதியாக அவங்க வந்து இருந்தால் அது பொருத்தம் இல்லை. அதே நேரத்தில் அவங்களும் வந்து சமசப்தமாக வரக்கூடிய சூழலில் பகைவராக இருக்கும் பட்சத்தில் பொருத்தம் இல்லைன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதில் மிக முக்கியமான இன்னொரு விஷயம், ஏற்கனவே பார்த்த தின பொருத்தம் அதை ஃபஸ்ட்டு பார்த்தோம், இப்போ பார்க்குற கணப்பொருத்தம். அந்த ரெண்டில் ஏதான ஒன்று பொருந்தி வந்தால் போருமானது, ரெண்டும் கண்டிப்பாக பொருந்தி இருக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றதையும் வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதை நாம் நினைவில் வச்சுக்கணும். சில பேர் இதை ரெண்டும் அவசியம் பொருந்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படி அல்ல.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது மாகேந்திர பொருத்தம். இது மூணாவதான பொருத்தம் தசவித பொருத்தத்தில். இது வந்து தம்பதியாக போகிற ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருக்கு இடையில் அவங்களுடைய வம்சம் தலைக்க செய்கிற குழந்தை பாக்கியத்தையும் அவங்களுக்கான செல்வத்தையும் தருகிற அம்சத்தை பார்க்க உதவுது. இப்போது ஒருவேளை மாகேந்திர பொருத்தம் இல்லை அப்படின்னா ஸ்ட்ரைட்டாகவே ரிஜெக்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது இல்லாமல் தசவீத பொருத்தத்திலேயே நாடி பொருத்தம் பார்த்தோ அல்லது இந்த விருட்ச பொருத்தம்ங்கிற மரப்பொருத்தத்தை பார்த்தோ நாம் தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது எப்படி தீர்மானிக்கிறது? பெண்ணோட ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து ஆணோட ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து எண்ணிக்கிட்டு வந்தோம்னா அந்த எண்ணிக்கை வந்து 1, 4, 7, 10, 13, 16, 19, 22, 25 அப்படின்னு வந்துச்சுன்னா மாகேந்திர பொருத்தம் இருக்குது. இது இல்லைன்னா பொருத்தம் இல்லை. இதில் ஒன்று வந்து ஏக நட்சத்திர பொருத்தம் இருக்குன்னு சொல்கிறதுனால ஒன்றை வந்து மாகேந்திர பொருத்தம் இருக்குன்னு எடுத்துக்கிறாங்க. இதை எளிமையாக ஞாபகம் வச்சுக்க எல்லாமே தேவையில்லை. இந்த ஒன்றை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஒன்றோட 3 3 கூட்டிக்கிட்டு வந்தால் அதெல்லாம் மாகேந்திர பொருத்தம் இருக்குது. பாருங்கள், 1 + 3 4, 4 + 3 7, 7 + 3 10. இது ஞாபகம் வச்சுக்க எளிமையாக இருக்கும். இது மாகேந்திர பொருத்தம் இருக்கிறதுக்கான அம்சம். இதுலேயுமே விதிவிலக்கு இருக்குது. வெறுமன தசவீத பொருத்தங்களில் மாகேந்திர பொருத்தம் இல்லை அப்படின்றத வச்சுக்கிட்டு அவங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லைன்னோ வம்சம் தலைக்காதனோ சொல்லக்கூடாது. அவங்களுடைய ரெண்டு பேருடைய ஜனனகால ஜாதகத்தை ஆராய்ந்து தான் நாம் சொல்லணும்னு சொல்லி விதிகள் சொல்லுது. அப்போது முதல்ல ரெண்டு பேருடைய ஜாதகத்தில் புத்திரஸ்தானத்தை அதனுடைய பலத்தை கணிச்சு அதனை வச்சு தான் தீர்மானிக்கணும். ரெண்டாவது, ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரனும் பெண்ணோட ஜாதகத்தில் குரு, இவங்களோட நிலை, அவங்களோட வலிமை, பலம் இதெல்லாம் ஆராய்ந்து மாகேந்திர பொருத்தம் இருக்கா அப்படின்னு உறுதி செஞ்சுக்கணும். மூணாவது, புத்திர பாக்கியத்துக்கு ஆண் மற்றும் பெண்ணோட ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்துக்கு 5ஆம் இடம் எப்படி இருக்குது, அந்த 5ஆம் இடத்தினுடைய வலிமை எப்படி இருக்குது, பாதிப்படைஞ்சிருக்கா அப்படின்ற விஷயங்களை பார்த்து தான் சொல்லணும். இதே இன்னொன்று முக்கியமாக சொல்கிறாங்க, அந்த புத்திர பாக்கியம் வேணுமா வேண்டாமா அப்படின்னு அவன் தம்பதிக்குள்ளே ஒரு எண்ணம் இருக்கலாம் இல்லையா, எனக்கு இப்போ வேண்டாம் அப்புறமா நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற எண்ணங்கள் வரும் இல்லையா. அந்த எண்ண ஓட்டத்தை தீர்மானிக்கிறது அவங்கவுங்களுடைய ஜனகால ஜாதகத்தினோட ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்த்து தீர்மானித்து சொல்லணும். ஏன்னா சில பேர் தள்ளி போடலாம், அந்த தள்ளி போடுகிற நிர்ணயம் அங்கே இருக்கா அப்படின்றது பார்த்து சொல்லலாம். அடுத்தது, இதை மட்டுமே வச்சு தீர்மானிக்கக்கூடாது. பொதுவாக ரெண்டு பேருடைய ஜாதகத்தினுடைய D7 சொல்லப்படுகிற சப்தாம்ச கட்டத்தை பார்க்கணும். ஆண் தான் குழந்தை பாக்கியத்துக்கு பிரதானம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண் ஜாதகத்தில் ஏதாவது பாதிப்புகள் 7ஆம் இடத்துல காட்டுதா, D7ல் சப்தாம்சத்தில் காட்டுதான்னு பார்த்துட்டு அந்த பாதிப்புகளையெல்லாம் உறுதி செஞ்சுட்டு பெண் அதுக்கு உறுதுணையாக இருக்கா, அதாவது சப்போர்ட்டிவாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் இந்த மாகேந்திர பொருத்தத்தினுடைய முடிவை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னா விதிவிலக்குகள் சொல்லுது. இந்த மாகேந்திர பொருத்தம்ன்றது அப்போ தசவீத பொருத்தங்களில் முக்கியமான பொருத்தங்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்றதை ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
தசவிகித பொருத்தத்தில் நாலாவதாக வர்றது ஸ்திரீ தீர்க்க பொருத்தம். இந்த ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் அப்படின்றது திருமணமாக போகிற ஆண் பெண் இருவருக்கும் திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம், வாழ்க்கையில் சுபிக்ஷம் கிடைக்குமா அப்படின்றது பார்க்குறதுக்கும், சகல விதமான செல்வங்கள் சம்பத்துகள் விருத்தி ஆகிறதுக்கும், அவங்க வாழ்க்கையில் எந்தவித இன்னல்களும் பிரச்சனையும் இல்லாமல் நீண்ட காலம் அந்த திருமண பந்தம் நீடிச்சிருக்கவும் பார்க்குறோம். அப்போது நீண்ட காலம் திருமண பந்தம் நீடிச்சிருக்கும் அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு இடத்துல பங்கம் வருதுன்ற நினைவு வரலாம். நிறைய பேர் வந்து இதில் ஸ்திரீக்கு கண்டம்னு சொல்கிறாங்க. அப்படி பொதுவாக சொல்லக்கூடாது ஸ்திரீக்கு கண்டம்னு அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸ்திரீக்கு கண்டம்னு பொத்தம் பொதுவாக சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அவர்களுக்குடைய ஆயுள் ஸ்தான வலிமை என்னன்னு பார்க்காம இந்த நிர்ணயம் எடுக்கக்கூடாது. அதனால தான் இந்த ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் எவ்வாறு தீர்மானிக்கப்படுது அப்படின்னா, பெண்ணோட ஜனனகால ஜாதகத்தில் நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஆணுடைய ஜென்ம நட்சத்திரத்து வரைக்கும் எண்ணிக்கிட்டு வரோம். அந்த எண்ணிக்கை 13 ப்ளஸ், அதாவது 13 13க்கு மேலேயும் இருந்தால் உத்தமம். அதே 7லேருந்து 13க்குள் இருந்தால் அது மத்தியமம். இதே 7க்குள்ளே வந்தால் அது பொருத்தம் இல்லை. அப்படி தான் நம்ம தீர்மானம் பண்ணுறோம். அப்படி தீர்மானம் பண்ணி தான் ஸ்திரீ தீர்க்க பொருத்த அமைப்பை நாம் சொல்கிறோம். இதில் வந்து என்ன விதிவிலக்கு சொல்லியிருக்கோம்னா, ஜனனகால ஜாதகத்தில் 6ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடம் பெண்ணோட ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த வலிமையும் அதனுடைய பலத்தையும் அடிப்படையாக வச்சு தான் இந்த ஸ்திரீ தீர்க்கத்தை நிர்ணயம் பண்ணணும். அதே போல் ஆணுடைய ஜனனகால ஜாதகத்தில் 12ஆம் இடம் மற்றும் 2ஆம் இடம் அந்த இடத்தினுடைய வலிமை மற்றும் பலத்தை வச்சு தான் நாம் தீர்மானிக்கணும். இது எதுக்கு 12 2 அப்படின்னா, ஏன்னா அவங்க திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுடைய வரவு செலவுகள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, சுபிக்ஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த வரவு செலவுகளுக்கான விஷயத்தை ஆணுடைய ஜாதகத்தில் பார்க்கணும் அப்படின்றது தான் இதை சொல்கிறோம். இதுதான் வந்து ஸ்திரீ தீர்க்கத்துக்குடைய விதி விலக்குகள். நான் ஏற்கனவே சொன்னபடி ஸ்திரீ தீர்க்கம் இல்லைன்னா ஸ்திரீக்கு கண்டம்னு சொல்லக்கூடாது. அது இல்லாமல் தசவீத பொருத்தங்களை ஸ்திரீ தீர்க்கம் ரொம்ப முக்கியமான பொருத்தம்னு எடுத்துக்கொள்ள தேவையில்லை என்பதை நினைவில் வச்சுக்கணும். இப்போது நம்ம இந்த வாரத்தில் 4 வித தசவித பொருத்தங்கள் எப்படி பார்க்கறதுன்னு பார்த்தோம். இது நாலுமே நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்து மட்டுமே பார்க்கப்படுகிற பொருத்தங்கள். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிச்சம் இருக்கிற 7 பொருத்தங்கள். ஏன்னா 11 பொருத்தங்கள் தசவீத பொருத்தங்கள் இருக்கு இல்லையா, அந்த 7 பொருத்தங்களை அடுத்த வார வகுப்பில் நாம் பார்ப்போம். அதை பார்த்துட்டு மீதமுள்ள என்னென்ன விஷயங்கள் தோஷங்களா இல்லை பொருத்தத்துக்கு என்னென்ன பார்க்கணும் ஜாதகத்தை அடிப்படையாக வச்சு அப்படின்றதையும் வரும் வாரங்களில் பார்ப்போம். இந்த 4 விஷயங்களை தெளிவாக உள்வாங்கிக்கங்க. உள்வாங்கிக்கிட்டு உங்கள் மனசில் நிலைநிறுத்த பாருங்கள். இந்த விதத்தில் நீங்கள் தான் பொருத்தங்கள் பார்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். வர வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.